சதுர்ஜன் கதிரவிலிருந்து வர 2 வருஷமா மூலவியாதியா.
மூலம் பைல்ஸ் 2 வருஷம். இப்போ என் ரத்தம் போகுதா?
ஓ, இப்போ போகுது.
இப்போ நோய் இருக்குதா?
ஓ.
Jesus, thank you for your healing. Thank you Jesus. எல்லாம் சீர்படுகிறது இயேசுவின் நாமத்தில். இப்போ நீங்கள் வரக்குள்ளே இருந்த நோய் இப்போ இருக்காண்டு பாருங்க.
இல்லை.
சும்மா சொல்கிறீங்களோ பயத்தில்?
இல்லை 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 இல்லை.
இல்லாட்டி கடுத்து கொண்டே இருக்கும்?
இல்லை இல்லை.
இல்லாட்டி ஒரே கடுத்து கொண்டே இருக்குமா?
ஓ.
இப்போ
இப்போ இல்லை.
ஆண்டவராக இயேசு உங்களுக்கு சுகத்தை கொடுத்துட்டார். இனிமேல் அந்த பைல்ஸ் வியாதி என்றது உங்களுக்கு இருக்காது. ஓகே, 2 வருஷம், 2 ஆண்டுகள் பைல்ஸ் வியாதி வேதனையோடு வந்திருக்காங்க. அந்த நோய் ஒரு நாளும் போகாது உங்களை விட்டு, எப்பயுமே நோ.
இல்லை போ. ஓ, நோ.
இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
இப்படி தான் ஆண்டவர் கிரியை செய்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.